கோவையில் தென்னை நார் தொழிற்சாலை கழிவுகளால் மாசுபடுவதாக உண்மைக்கு புறம்பான செய்தியால் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக மலைவாழ் மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளனர். கோவை, திருப்பூர் ஆகிய மாவட்டங்களில் ஏராளமான தென்னை நார் தொழிற்சாலைகள் இயங்கி வருகிறது. இந்த தொழிற்சாலைகளுக்கு கோவை, பொள்ளாச்சி, நெகமம், சுல்தான்பேட்டை, ஆனைமலை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து கிடைக்கப்பெறும் தேங்காய் மட்டை மூலம் காயர் பித் தயாரிக்கப்படுகிறது. இந்த தொழிலில் அப்பகுதியில் உள்ள மலைவாழ் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் தென்னை நார் தொழிற்சாலையிலிருந்து வெளிவரும் கழிவுகளால் விவசாயம் மற்றும் நீர்நிலைகள் மாசுபடுவதாக வெளியான தகவலை கண்டித்து தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளிக்கப்பட்டது. அப்போது தேங்காய் மட்டைகளை கீழே கொட்டிய மலைவாழ் மக்கள் உண்மைக்கு புறம்பான தகவல்களால் தங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக தெரிவித்துள்ளனர்.